Kalyanamalai கடவுள் தந்த வரம்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆறரை லட்சத்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள்.
திருமணத்தை திருவிழாவாக கொண்டாட கல்யாண மாலையின் wedding and beyond.
Matrimony, shopping, entertainment அனைத்தும் ஒரே இடத்தில்.
உலகத்தரத்தில் உன்னதமான திருமண கண்காட்சி.
ஆறாவது முறையாக மார்ச் ஒன்று இரண்டு கோவை கொடிசியாவில்.
வரன் பார்க்குறவங்க வாங்க.
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க. நம்மளை வந்து வீட்டில் உள்ள ஒரு உறவினனாக நினைக்கிறாங்க. நீ இந்த பெண்ணோட கல்யாணத்தை வந்து முடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த நம்பிக்கைக்கு நம்ம என்ன விலை கொடுத்தாலும் இது கிடையாது. இதில் எங்கேயாவது தலையிட்டால் சின்ன பசங்க ஏதாவது சொல்லிட போகிறாங்களோ, வேலையை பார்த்தாத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியாச்சுன்னா அவமானம் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு பயந்தடிச்சு சும்மா இருக்கிறாங்க.
வணக்கம் mohan சார்.
வணக்கம்மா, என்ன பரபரப்பா இருக்கீங்க?
ஆஃபீஸ் வந்தாலே பரபரப்பு தான். நம்ம சொல்கிறது அவங்களுக்கு போய் சேரணும், அவங்க நினைக்கிறது நமக்கு வந்து சேரணும். இந்த மாதிரி கம்யூனிகேஷன் கேப் எப்போ பார்த்தாலும் பெருசாக இருக்குது. ஸோ அதனால பரபரப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை விடுங்க, இந்த கேப்புன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நேற்றுக்கு ஒரு பேரண்ட்டை பேசிகிட்டு இருந்தபோது அவங்க சொன்னாங்கல்ல, குடும்பத்தில் ஒரு பெரிய கேப் இருக்குது mohan சார் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்க. இந்த சென்ஸ் அப்போல்லாம் வந்து ஒரு வயசானவங்க இருப்பாங்க, பொண்ணோட அப்பா அம்மாவே வந்து ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல தயக்கம் காட்டினாங்க, இல்லை ஆட்டிடியூட் காட்டினாங்க, இல்லை ஒரு ஈகோ கிளாஷ் வந்ததுன்னா, ஏய் விடுறா, குழந்தைங்க நல்லா வாழணும், அதுதான் ரொம்ப முக்கியம், உன்னோட ஈகோவெல்லாம் விட்டுட்டு நீ போய் அவங்கள்ட்ட பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணு வீட்டில் பையன் வீட்டில் பேசிட்டாங்க, ஆனால் அடுத்த ஸ்டெப் யார் எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா, இதெல்லாம் கவலைப்படாத, நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், அதுதானே முக்கியம், நீ போய் பேசு அப்படின்னு.
அதான் அதான்
பிள்ளைய பெற்றவனா என்ன பெரிய விஷயமா, நீ போய் பேசு அப்படின்னுவாங்க. மணிரத்னம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் அந்த ரோஜா படத்தில். ரோஜாவோட பாட்டி சொல்லுவாங்க, ஏய் பிள்ளைய பெற்றிருக்கடா, அந்த குழந்தை நல்லா வாழட்டும், என்னடா பகை உங்கள் அப்பா ஆரம்பித்த பகை, நீ போய் பேசுடா, பேசி அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த வைஷ்ணவி கல்யாணத்தை இனிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எல்லா குடும்பங்கள்லையும் இருந்தது.
இருந்தது.
ஆனால் இன்றைக்கி அந்த கேரக்டர் இருக்குது, ஆனால் அந்த கேரக்டருக்கு எந்த வாய்ஸும் இல்லாமல் தேமேன்னு ஒரு இடத்துல இருக்காங்க. இது வந்து ஆரோக்கியமான போக்கு இல்லைன்னு தெரியறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Kalyanamalai கடவுள் தந்த வரம்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆறரை லட்சத்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள்.
திருமணத்தை திருவிழாவாக கொண்டாட கல்யாண மாலையின் wedding and beyond.
Matrimony, shopping, entertainment அனைத்தும் ஒரே இடத்தில்.
உலகத்தரத்தில் உன்னதமான திருமண கண்காட்சி.
ஆறாவது முறையாக மார்ச் ஒன்று இரண்டு கோவை கொடிசியாவில்.
வரன் பார்க்குறவங்க வாங்க.
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.
இது சரியாகணுமேன்னு நினைக்கிறோம். முக்கியமாக என்னென்னா, பெரியவங்களோட மௌனம் இருக்கே, இதில் எங்கேயாவது தலையிட்டால் அந்த நடுத்தர வயசில் உள்ளவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சின்ன பசங்க ஏதாவது சொல்லிட போகிறாங்களோ, வேலையை பார்த்தாத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியாச்சுன்னா அவமானம் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு பயந்தடித்து சும்மா இருக்கிறாங்க. ஏன்னா அப்பா அம்மாவை அந்த குழந்தைங்க எப்படி டீல் பண்ணுறாங்கங்கிறது லெவல்லேருந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்க சுமூகமாக இருந்தால் மாத்திரம் அதுக்குள்ளே வராங்க. அவங்க இயல்புலேயே இல்லைன்னா நம்ம எதுக்கு தலையிட்டு எக்ஸிட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த பசங்கள்ட்ட எதுவும் கெட்ட பேர் வாங்கிட வேணாம். ஏன்னா எந்த நிமிஷமும் அப்படி அப்படி ஒதுக்கி வச்சிடுற மனோநிலையில் குழந்தைங்க வந்தாச்சு. இப்போது இதுக்கு மேலே எனக்கு சொன்னால் நீ வேண்டாங்கிற லெவலில், அதாவது கூட உள்ள ஆளுங்களே வேண்டாம்னு சொல்லும்போது பெரியவங்களை எதுக்கு வச்சுக்கணும்?
ம்
ஒன்றும் தப்பே கிடையாது. நான் சொல்கிறது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். இதே வந்து வார்த்தை எக்ஸ்ட்ரா வரும்போது பார்த்துக்கலாமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, இல்லைன்னா சொல்கிற அளவுக்கு அந்த வார்த்தைகளில் உள்ள கடுமையை பார்த்து பயந்து அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த நிலைமை எதுவுமே கெட்டு போயிடல, எந்த அக்கறையும் வீணாக போயிடல, எல்லா ஃபங்க்ஷன்லேயும் பெரியவங்க இல்லாமல் நம்ம பண்ணலை. தேங்காயை கொடுத்து நமஸ்காரம் பண்ணுறதுன்னா பெரியவங்கள்ட்ட தான் ஆரம்பிக்கிறோம். அட்சதை போடுறதுன்னா வீட்டுக்கு மூத்தவங்களை கொண்டு வந்து தான் முதல் அட்சதை போட வைக்கிறோம். எந்த வெளியாளும் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க போடணும்னு ஒரு ம மெத்தடை வந்து இன்னும் நம்ம அதெல்லாம் மாற்றிக்கலை. இந்த பசங்களோட முடிவில் தான் எவ்வளவு தலையிடலாம் அப்படின்னு எல்லா விஷயங்கள்லையும் தலையிட்டு நான் தான் குடும்ப தலைவன்னு ஒரு கெத்தோடு இருந்தவங்க அப்படியே தன்னை வந்து மறைச்சிட்டு எங்கே போகணுமோ அங்கே பேசுறது, எங்கே வேணாமோ அந்த இடத்துலலாம் வந்து வாய மூடிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நியதியை கொண்டு வர்றது வந்து என்ன மனப்பக்குவம் அவங்களுக்கு? என்ன
இல்லை, அந்த மனப்பக்குவங்கிறது எல்லா காலத்துலையும் உண்டு மோகன் சார். அதாவது நம்ம இதுலேயே வந்து என்ன உண்டு அப்படின்னாக்க, கிரகஸ்தாசிரமத்துக்கு அப்புறம் வானப்பிரஸ்தம் அப்படிங்கிறத வந்து எல்லா இதுலேயும் அது வந்து நம்முடைய பாரத பண்பாட்டில் வந்து அது இருக்க தான் செய்யறது. அதனால எல்லாத்துலேருந்து நீ விலகி போகணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ எப்படின்னா, வெள்ளிக்காய் வந்து பறிக்கணும்னே கிடையாது, அது தானாக இது ஆயிடுதுன்னா தானாக விழுந்துரும். அந்த மாதிரி லைஃப்பில் வந்து எல்லாமே தானாக நடக்கணும். அந்த அந்த காலம் வந்தபோது எல்லாத்துலேருந்தும் நம்ம விடுபடணும். ஒன்று ஒன்றா நம்முடைய அன்புலேருந்து, பாசத்துலேருந்து, அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிற பொறுப்புகள்லேருந்து, அப்புறம் பொருளாதார கமிட்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்துலேருந்து விடுபடணுங்கிறது நம்ம இந்து மதத்துலேயும் இருக்குது, இப்போ ஜைன மதத்துலேயும் அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது.
அந்த இடத்துல ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, முன்னெல்லாம் சின்ன வயசில் கல்யாணம் ஆச்சு, சின்ன வயசில் பேரம்பேத்தி வரைக்கும் கல்யாணங்கள் பண்ணி வைக்க முடிஞ்சது. ஸோ அந்த முதுமை வரும்போது இந்த பொறுப்புகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலைமை மாறி போச்சு. பசங்களுக்கு லேட்டாக கல்யாணம் ஆகுது, பேரம்பேத்தி லேட்டாக பிறக்குது. அந்த அதுங்களுக்கான கல்யாணத்தை பற்றி யோசனை பண்ணும்போது இவன் எண்பது தொண்ணூறுக்கு வர முடியுமான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் இந்த ஏஜ் ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்குது.
கரெக்டு தான்.
யாரும் நம்மளை காயப்படுத்திடக்கூடாதுன்னு ஒரு ரிசர்வேஷனை அவங்க வந்து தன்னை முடக்கிக்கிறது. சில வியாதிகள் நம்மளை முடக்கும்.
ஆனால் சில நியாயமில்லாத போக்கு நம்மளை முடக்கித்துனா எவ்வளோ பெரிய அநியாயம் அது. அதுக்கு வந்து ரிஹாபிலிட்டேஷன் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது.
கரெக்டு.
இந்த மன வருத்தம் உள்ளுக்குள்ள அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அது
அந்த அம்மா சொன்னது என்னென்னா, அதுதான் there is a very big vacuum. அதை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பெற்றவங்க பெரியவங்க வந்து தானாக கொஞ்சம் விலகிக்கிறது. சரி, ஒரு மனப்பக்குவத்தோட போகிறோம், நம்ம நம்ம குழந்தைங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம், பேரம்பேத்திகளுக்கு நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்ணிக்க வேண்டாம், அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பக்குவத்தோடு இருக்கிறது. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி சின்னவங்க வந்து காயப்படுத்திடுவாங்களோங்கிற பயம். நடு வயசில் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பாடு ரொம்ப பெரிய திண்டாட்டம்.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
அவங்க வந்து இந்த சின்னவங்க ஏதாவது காயப்படுத்திடுவாங்கன்னா இவங்களுடைய கோபத்தை யார்கிட்ட காமிக்கிறாங்கன்னா பெரியவங்கள்ட்ட தான் காமிக்கிறாங்க. அவங்க ஏதாவது வாயை திறந்தாலே நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த காலத்து பசங்களோட போக்கு உனக்கு புரியாது, இல்லை இந்த காலத்து கல்யாணங்களை பற்றி உனக்கு தெரியாது, நீ இதில் தலையிடாதேன்னு ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படிங்கிற மாதிரி ஷிங்க் ஆயிடுறாங்க.
ஷ்ரிங்கிங் அது.
அந்த மாதிரியான போக்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த வயதானவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து கையாண்டோம் குடும்பங்கள்ல அப்படின்னா, பெரிய பெரிய இடத்துக்கு போய் வரன் தேடுறதுக்கே வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ் ஆகி, அப்புறம் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணுறதுங்கிறது அதை விட பெரிய ப்ராசஸ் ஆகி, அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் சஸ்டெயின் ஆகுதுங்கிறதும் ரொம்ப பெரிய சேலஞ்ச் ஆகுது.
நேற்று கேஸில் நீங்கள் சொன்னதில் வந்து அவங்க சொன்னதை தான் வழிகாட்டுதலுக்கு. ஆக்சுவலாக எங்கள் குடும்பத்தில் ஒத்துரும் இல்லை. நான் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்க்ளூசிவ் மெம்பராக இப்போ வந்து ஜாயின் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணோட கல்யாணத்தை உங்கள் கையால் முடிச்சு கொடுக்கணும் அப்படி கேட்குற அளவுக்கு உறவு இல்லை, ஒட்டு இல்லை, ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து நம்மளை வந்து வீட்டில் உள்ள ஒரு உறவினனாக நினைக்கிறாங்க. நீ வந்து இந்த சர்வீஸை பண்ணுற ப்ரொஃபஷனல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அதுக்கு மேலே நீ வந்து என்னோட உறவினன், எனக்கு சரியான வழிகாட்டுதலுக்கு ஆள் இல்லை, நீ இந்த பெண்ணோட கல்யாணத்தை வந்து முடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த நம்பிக்கைக்கு நம்ம என்ன விலை கொடுத்தாலும் இது கிடையாது. ஆனால் நம்ம டயத்தை கொடுக்குறோம், நம்மளோட இன்வால்மெண்ட்டை கொடுக்குறோம், அவங்க நம்பிக்கைக்கு தான் சர்வீஸ் பண்ணுறோம்.
கரெக்டு தான், கரெக்டு தான்,
எப்போதுமே நான் நம்ம கஸ்டமர்கிட்டே சொல்கிறது, நீங்கள் கொடுக்குற சன்மானத்தை நம்பி இந்த சர்வீஸ் இல்லை, இந்த சர்வீஸ் வந்து உங்கள் நம்பிக்கைக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறோம்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதனால் அவங்க எங்கேயுமே யாரையுமே நம்ப முடியலன்னா கூட கல்யாண மாலையை நம்பலாம்ங்கிறது தான் கன்க்ளூஷன். அதில்.
நல்ல விஷயம்.